உங்கள் அனைவருக்கும் எங்கள் ரியாத் தமிழ் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் ஆணையரகத்தில் நம்ம ஏன் பதிவு செய்யணும், அதற்கு இப்போது என்ன தேவை, அது குறித்தான ஒரு சிறிய தொகுப்பு. அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை என்பது என்ன, யார் பதிவு செய்ய வேண்டும், பதிவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அயலக தமிழர் அப்படிங்கிறத ரெண்டு விதமா பிரிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஒன்று அயலக தமிழர் வெளிநாடு, இன்னொன்று அயலக தமிழர் இந்தியா. இதுல வந்து அயலக தமிழர் வெளிநாட்டுல நம்மலாம் இருக்கிறோம், சவுதி அரேபியால வேலை செய்ய. நீங்க வந்து இதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து ஒரு ஒர்க் விசால இருக்கணும், இல்லாட்டி ஒரு ஸ்டூடெண்ட் விசால இருந்தா போதுமானது. இதுவே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளி மாநிலங்களை வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கும்போது 6 மாத காலம் நிர்ணயிச்சிருக்காங்க. நம்ம இங்க வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒர்க் விசால ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலே போதுமானது. நம்ம வந்து இந்த அயலக அடையாள அட்டையை வந்து பெறலாம். இந்த அயலக அடையாள அட்டைக்கான வரம்பு, வயது வரம்பு 18 முதல் 55. இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? இந்த NRT ID கார்டுங்கிறது நம்மளுடைய அடையாளம். நமக்கு தமிழக அரசுல நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம அவங்க கிட்ட போய் நாடுறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அயலக தமிழர் நல வாரியத்துல சில திட்டங்களை அவங்க அறிவிச்சிருக்காங்க. நம்ம வெளிநாட்டுல உள்ள தமிழர்களுக்காகவும் வெளி மாநிலத்துல உள்ள தமிழர்களுக்காகவும் சில பல திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. அது நமக்கு வந்து சேரணும்னா இந்த அயலக தமிழர்களை நம்ம வந்து பதிவு செய்வது கட்டாயமாக இருக்கின்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நடைமுறைப்படுத்தியுள்ள திட்டங்கள் சொல்லி பாத்தீங்கன்னா 3 திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒன்று காப்பீடு திட்டம், இன்னொன்று கல்வி உதவித்தொகை திட்டம், திருமண உதவி தொகைக்கான திட்டம். காப்பீடு திட்டம்ங்கிறது ஆப்ஷனல் தான். அதே மாதிரி கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை அது எப்படி வரும், எப்போ வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்துறேன். இந்த NRT ID card எத்தனை வருஷத்துக்கு செல்லுபடி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வருடத்திற்கு செல்லுபடி ஆகும். இப்போ நீங்க இங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து அப்ரூவல் வந்துருச்சுன்னா 3 வருட காலம் அந்த ஐடி கார்டு வேலிட். நீங்க இதற்குரிய திட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கீம்ல நீங்க உங்களுக்கு ஏதாவது தேவை என்னும் போது அதை நீங்க பெறலாம். ஓகேங்களா? இதுல வந்து நம்ம வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ், கல்வி பயிலக்கூடிய வெளி மாநிலங்கள்ல இல்ல வெளிநாட்டுல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கும் இந்த NRT ID card பதிவு செய்யலாம்.
ஸோ காப்பீடு திட்டத்தை வந்து ரெண்டு விதமான காப்பீடு திட்டமா வச்சிருக்கிறாங்க. தனிப்பட்ட விபத்து, மரணம் ஏற்படும் போது அதற்கான இழப்பீடு உங்கள் குடும்பத்திற்கு போய் சேரும். அதே மாதிரி தீவிர நோய்க்கான சிகிச்சை திட்டம், இதுல வந்து 13 வகையான தீவிர நோய்கள், ஹார்ட் அட்டாக், அப்புறம் கோமா ஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரோக்ஸ், இந்த மாதிரி 13 வகையான நோய் திட்டங்களுக்கான அந்த தீவிர நோய்க்கான சிகிச்சை திட்டங்கள் இந்த காப்பீடு திட்டத்துக்குள்ள இது வரும். இது வந்து குறைந்த தொகையில இந்த காப்பீடு திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. கல்வி உதவி தொகைன்னு சொல்லும்போது நம்ம இறைவன் பாதுகாக்கட்டும், நம்ம சப்போஸ் இறந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் கடன் சுமையில இருக்கக்கூடாது. அதன் அடிப்படையில ஒரு குடும்பத்திற்கு 2 பேர் அதிகபட்சமாக இந்த உதவித்தொகையை பெற முடியும். கல்வி உதவித்தொகை இது வந்து நீங்க அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய படிப்பை பொறுத்து இந்த உதவித்தொகையை பிரித்திருக்கிறாங்க. திருமண உதவித்தொகையும் அதே மாதிரிதான். நம்ம இறந்து விட்டோம் அப்படிங்கிற போது இந்த உயிரிழக்கும் நிலையில அவங்க நம்மளுடைய குடும்பம் கடன் சுமையில இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக திருமண உதவித்தொகையாக 20,000 ரூபாய் நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். இந்த என்ஆர்டி ஐடி கார்டு நம்ம ஏன் இப்போ பதிவு செய்யணும், எதற்காக இந்த சிறப்பு முகாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழக அரசு 15 ஆகஸ்ட் வரை மட்டுமே இந்த என்ஆர்டி ஐடி கார்டை நம்ம ஏன் இப்போ பதிவு செய்யணும் அப்படிங்கிற, ஏன் இந்த நிலையில நம்ம பதிவு செய்யணும் அப்படிங்கிற திட்டங்கள் பத்தி சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி 15 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் மட்டும்தான் இந்த என்ஆர்டி ஐடி கார்டு வந்து இலவசமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறது. அதற்கு பிறகு இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக 200 ரூபாய், குறைந்த தொகை தான். ஆனா இப்ப ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரொம்ப எளிமையா முடிஞ்சிடும். அந்த அடையாள அட்டை 3 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு எந்த விதமான தொகையும் இருக்காது. ரெனியூவலுக்குமே எந்த விதமான பைசாவும் கிடையாது இந்த என்ஆர்டி ஐடி கார்டு மூலமாக. இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு குறைந்த தொகை 395 ரூபாய் நிர்ணயிச்சிருக்காங்க, பிளஸ் ஜிஎஸ்டி. இது வந்து தனிப்பட்ட முறையில விபத்து காப்பீடு திட்டமாக இருக்கிறது. இது வேணும்னா நீங்க போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி தீவிர நோய் சிகிச்சை பிரிவில் உள்ளவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் திட்டம் போட்டிருக்காங்க. ஓகே, இது திருமண உதவி திட்டம் ஏற்கனவே சொன்னதுதான். 20,000 ரூபாய் வரைக்கும் ஒரு குழந்தைக்கு, 2 குழந்தைகளுக்கு ஒரு குடும்பத்துல கொடுக்குறாங்க. அதற்கு திருமண வயதை மணமகன் 21 வயதாக இருக்க வேண்டும், மணமகள் 18 வயதாக இருக்க வேண்டும். இது அவங்க வந்து திருமண உதவி திட்டத்துல இருக்காங்க. கல்வி உதவி தொகையாக ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு ஸ்லாப் நிறைவேற்றிருக்காங்க. உதவி தொகையாக 3000 ரூபாய் 10ஆம் வகுப்புக்கு, 11 மற்றும் 12க்கு 4000 வகுப்பு. படிப்படியாக பார்க்கும்போது முதுகலை பட்டம் வரைக்கும் கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க தமிழக அரசு.
இது எல்லாமே உங்களுக்கு நலத்திட்டங்களை நீங்க தமிழக அரசுடைய நலத்திட்டங்களை நீங்க பெறணும்னா நீங்க வந்து NRT ID card register பண்ணியிருக்கணும். இந்த NRT ID card register பண்ணா மட்டும்தான் அயலக தமிழர் நல வாரியத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எடுத்து சொல்ல முடியும். அவங்க கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை நீங்க பெற முடியும். NRT அப்படிங்கிறது அயலக தமிழர் நல வாரியம், அது வந்து அமைச்சகத்துக்கு கீழே வருது. அயலக தமிழர் நல அமைச்சர் நமக்கு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு 24 மணி நேரமும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களுடைய குரல்கள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அணுகுவதற்காக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதை அந்த ஸ்கிரீன்ல நம்ம போட்டிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய இமெயில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா nrtchennai@tn.gov.in இந்த இமெயிலுக்கு நீங்க தெரிவிச்சீங்கன்னா உடனடியாக எந்த விதமான ஆக்ஷனும் அவங்க அதிகமாக எடுப்பாங்க. சோசியல் மீடியால Facebook மற்றும் ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொழிலாளர் சம்பந்தமான பிரச்சனைகள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதாவது ஸ்கீம்ஸ் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இமெயில் மூலமாகவும் சோசியல் மீடியாவிலையும் நீங்க அணுகலாம். இந்த ஐடி கார்டை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா nrtqueries@gmail.comல நீங்க வந்து உடனடியாக நீங்க அந்த இமெயிலில் அனுப்பி உங்களுடைய ஐடி கார்டில் உள்ள பிரச்சனைகளை திருத்தம் செய்து கொள்ளலாம். ஏதாவது ஜிமெயில் ஐடி, இமெயில் ஐடி மாற்றணும், இல்லை உங்கள் நேம் தப்பாக ஆயிருச்சு அப்படின்னா இந்த nrtqueries@gmail.comல நீங்கள் வந்து அதை திருத்தம் செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் வந்து NRT ID card இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. எவ்வளோ நாள் கழிச்சு உங்களுக்கு இந்த ஐடி கார்டு கிடைக்கும், எப்படி நம்ம அதை வந்து தெரிந்து கொள்வது, எனக்கு அப்ரூவல் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இப்போ இங்கே விளக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு NRT ID card registration நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்கள் இமெயிலில் ஒரு மெசேஜ் வரும். அதை நீங்கள் என்ஷூர் பண்ணிட்டு நீங்கள் இந்த இடத்த விட்டு நகருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள்ல இருந்து 10 நாள் இல்லை 20 நாளுக்குள்ள உங்களுக்கு இந்த மாதிரி இமெயில் வரும். அயலக தமிழர் நல வாரியத்திலிருந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு அப்ரூவல் இமெயில் வரும். இதுல NRT ID card number வரும். அதுதான் உங்களுடைய அடையாள நம்பர். இதன் மூலமாக தான் நீங்க எந்த விதமான நலத்திட்டங்களையும் பெற முடியும். இதன் மூலமாக தான் உங்களுடைய டீட்டெயில்ஸ் தமிழக அரசு கிட்ட இருக்கும். இந்த மாதிரி இமெயில் ஐடி உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்துடும். இந்த பாஸ்வேர்டு வந்து ஒரு டெம்பரரி பாஸ்வேர்டு. நீங்க nrtamils.tn.gov.in இதுல தான் நீங்க ரெஜிஸ்டர் பண்றீங்க. இதுல தான் போய் லாகினும் பண்ணுவீங்க. அந்த லாகின் பண்ணும்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணும்போது பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண சொல்லும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண சொல்லும். பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப லாகின் பண்ணீங்கன்னா நீங்க ஐடி கார்டுக்கான உங்களுடைய லாகின்குள்ள போய் டேஷ்போர்டு வந்துடும். இந்த மாதிரி உங்களுடைய லாகின் நம்பர் NRT ID நம்பராக இருக்கும். உங்களுக்கு பாஸ்வேர்டு வேணும்னா பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். வியூ ஐடி கார்டு போட்டு உங்களுடைய ஐடி கார்டை வியூ பண்ணிக்கலாம்.
இந்த ஐடி கார்டில் நீங்க கரெக்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய போட்டோ இங்க இருக்கும். உங்க போட்டோ கரெக்டான போட்டோவா இருக்குதான்னு செக் பண்ணிக்கங்க. உங்க பேரு, டேட் ஆஃப் பர்த் இருக்கும். டேட் ஆஃப் பர்த் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிங்க. இது 3 வருடத்திற்கான ஐடி கார்டு, தமிழக அரசுடைய 3 வருடத்துக்கான ஐடி கார்டு. நேற்று பதிவு செய்த 29/7 இருந்து 29/7/2027 வரைக்கும் உள்ள கடந்த முகாமில் பதிவு செய்தவருடைய ஐடி கார்டு இது. அதுல பர்சனல் கான்டாக்ட்ல உங்களுடைய ஃபோன் நம்பர் கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க. Email ID, Riyadh Saudi Arabia அந்த அட்ரஸ் கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க. இதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்துருச்சுன்னா நீங்க வந்து nrtqueries@gmail.comல நீங்க வந்து உடனே திருத்தம் செய்து கொள்ளலாம். ஐடி கார்டை டவுன்லோட் செய்வதற்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஐடி கார்டுன்னு போட்டு நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க சேவ் செய்து கொள்ளுங்கள். இதுல நீங்க இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்ளை நவுன்னு இன்சூரன்ஸ் பாலிசி கீழே அழுத்தி நீங்க அப்ளை செய்து கொள்ளலாம். அதற்கான சிறிய தொகை நீங்க செலுத்த வேண்டியது வரும். எல்லாமே இந்த யூசர் மேனுவல்ல இருக்கும். ஓகேங்களா? இதுதான் என்ஆர்டி ரெஜிஸ்ட்ரேஷனுடைய சிறிய விழிப்புணர்வு சம்பந்தமான ஒரு தகவல்கள். நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணிட்டீங்க, இதோட விட்டுருவீங்களா? கண்டிப்பாக கூடாது. நம்மளால முடிந்த அளவுக்கு நாம் பெற்ற இன்பம் பிறரும் பெறணும். நீங்க உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், தமிழ் சகோதரர்களிடம் இது குறித்தான விழிப்புணர்வை எடுத்து சொல்லணும். ஏனென்றால் 15 ஆகஸ்ட் சுதந்திர தினத்துக்கு வரைக்கும் தான் இந்த ஐடி கார்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இலவசம். அதுக்கப்புறம் சிறிய தொகை தான், 200 ரூபாய் தான் நிர்ணயிச்சிருக்காங்க. இருந்தாலும் இப்போ பண்ணும்போது ரொம்ப எளிதாக பண்றாங்க, எளிதாக அப்ரூவல் கிடைக்குது நமக்கும். ஸோ அதனால நம்மளுடைய அரசுடைய நலத்திட்டங்களை விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரியாத் தமிழ் சங்கம் நடத்தும் இந்த சிறப்பு முகாம், விழிப்புணர்வு முகாம். ஸோ விளிம்பு நிலையில் உள்ள மக்கள், சாதாரண தொழிலாளர்கள், ஹவுஸ் மேட், ஹவுஸ் டிரைவர், கூலி தொழிலாளர்கள், அவங்களும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ல பங்கு கொள்ளணும். நீங்க உங்களுக்கு அதனாலதான் நம்ம ரியாத் தமிழ் சங்கம் சார்பாக இந்த விழிப்புணர்வு முகாம் நடத்துறோம். யாருக்காவது ஏதாவது தேவை இருக்கு அப்படின்னா நீங்க கபீர் பாய் இல்லாட்டி என்னுடைய நம்பர் நம்ம ஏற்கனவே அந்த போஸ்டர்ல போட்டிருக்கிறோம். அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி வைத்து கொண்ட சொன்ன கொடுத்தாங்கன்னா தேவைப்படக்கூடிய ரொம்ப தெரியாத நபர்கள், படிப்பறிவு இல்லாத நபர்கள், இந்த மஜரால வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு எளிதாக நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான போட்டோ இருக்கணும். இது முன்னாடி உள்ள ஆதார் அட்டை, பான் அட்டை, வாக்காளர் அட்டை இதெல்லாம் வந்து முன்னாடி கட்டாயமா வச்சிருந்தாங்க. அப்போ நம்ம ரியாத் தமிழ் சங்கம் சார்பாக அயலக தமிழர் நல வாரியத்திற்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்தோம். வெளிநாட்டுல உள்ள வெளிநாட்டுல உள்ள தொழிலாளர்கள் அவங்க எளிதாக இதுல ரெஜிஸ்டர் பண்ணணும்னா நீங்க பாஸ்போர்ட்டையே அடையாள அட்டையாக எடுத்துக்கொண்டு இதுல இருந்து எங்களுக்கு விலக்கு கொடுக்கணும் அப்படின்னும் அவங்க பேனை வந்து விலக்கு அளிச்சுட்டு கடவுச்சீட்டாகிய பாஸ்போர்ட்டையே வந்து அடையாள அட்டையாக எடுத்துக்கொண்டாங்க. ஸோ இப்போ வந்து ரொம்ப சிம்பிள், போட்டோ, பாஸ்போர்ட், இகாமா காப்பி, இந்த 3 டாக்குமெண்ட் மட்டும் இருந்தால் போதும். இமெயில் ஐடி, வாட்ஸ்அப் அப்படிங்கிற சில தகவல்கள் மட்டும் நமக்கு தெரிந்தால் போதும். எளிமையாக ஆன்லைன்ல யார் வேணாலும் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். எதுவும் படிப்பறிவு இல்லாத கூலி தொழிலாளர்கள், விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கபீர் பாய் இருக்காப்புல, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்குறோம். என்னுடைய நம்பர் நீங்க அந்த போஸ்டர்ல பார்த்துக்கலாம், ஆரிஃப் போட்டிருக்கோம். நீங்க வந்து தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதுதான் மாதிரி பதிவம். இந்த மாதிரி தான் அந்த ஆன்லைன்ல இருக்கும். இதுதான் தேவையான பேசிக் டீட்டெயில்ஸ் நம்மளுடைய கொடுக்கணும். நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்க கல்யாணம் ஆயிருக்கா இல்லையா, ஏஜ் ரொம்ப முக்கியம். 18ல இருந்து 55 யார் வேணாலும் பதிவு செய்யலாம். ஆனால் 55 வயது வரை மட்டும் தான் அப்ரூவல் நம்மளுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய சவுதியோடைய நம்பர் +966 போட்டு தெளிவாக கொடுக்கணும். ஏன்னா இதுதான் உங்க ஐடி கார்டில் பிரிண்ட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுடைய சவுதி அரேபியாவில் உள்ள ரெசிடென்ஸ் அட்ரஸ் இதுவும் கரெக்டாக கொடுக்கணும். இதுதான் சவுதி அரேபியாவிலும் அந்த ஐடி கார்டில் பிரிண்ட் ஆகும். அப்புறம் ஊர்ல உள்ள ரெசிடென்ஸ் அட்ரஸ் இதை கரெக்டாக கொடுத்துக்கணும். இந்த டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது நீங்க இந்த வெளிநாட்டு டைப் என்ஆர்டி டைப் என்ன கொடுக்கணும் அப்படின்னா என்ஆர்டி அப்ராட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். பாஸ்போர்ட் டீடைல்ஸ், விசா வந்து எல்லாருமே எம்ப்ளாய்மெண்ட் விசான்னு கொடுத்தா போதுமானது. அதே மாதிரி நேம் ஆஃப் the employer, இதுல வந்து ஹவுஸ் மேட், ஹவுஸ் டிரைவர் அவங்க மட்டும் கஃபீல் பேர் கொடுக்கணும். கம்பெனியில இருக்காங்கன்னா கம்பெனி பேர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது ரொம்ப எளிமையான இது, யார் வேணாலும் படிப்பறிவு உள்ளவங்க எல்லாரும் பண்ணலாம். சப்போஸ் தெரியாத நபர்கள் இருக்கும் பட்சத்தில் வாட்ஸ்அப்ல டாக்குமெண்ட்ல எங்களுக்கு அனுப்பி வச்சீங்கன்னா ரியாத் தமிழ் சங்கம் சார்பாக நாங்களே கூட ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் 15 ஆகஸ்ட் வரை மட்டுமே. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இதுல சில சிக்கல்கள், பண பரிவர்த்தனை இருக்கிறதுனால அதுக்கப்புறம் பண்றதுல நம்ம இங்க வச்சு பண்ண முடியாது, நீங்களே தான் பண்ணிக்கொள்ளணும். அதுவும் எளிமையான வழிதான். யூடியூப்ல உங்களுக்கு ஆல்ரெடி இதனுடைய பதிவு பண்றது எப்படி அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. nrtamils.tn.gov.in இதுதான் பதிவு பண்ணக்கூடிய வெப்சைட் தளம். நீங்க வந்து இதை வந்து மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது வெளிநாட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க பயன்பெறுவதற்காக இந்த டீட்டெயில்ஸ் இந்த வெப்சைட்ல போயிட்டு அவங்க பதிவு செய்யணும். இதன் மூலமாக அவங்களும் நலத்திட்டங்கள், அரசுடைய நலத்திட்டங்களை பெற முடியும். தேவையான ஒன்று இமெயில் ஐடி. இமெயில் ஐடி உங்களுக்கு ஆக்டிவ்ல இருக்கணும். மொபைல் போன்ல ஜிமெயில் ஐடியா இருக்கும் பட்சத்தில் அது சிறந்ததாக இருக்கும். ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே அதை வெரிஃபை பண்ணணும்.
அந்த ஃபார்ம் எல்லாமே நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லின்னு வரும். Waiting for the department approval. இந்த டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் வரும்போது உங்களுக்கு ஒரு இமெயில் வந்துடும். இதில் சப்மிட் பண்ணி ஓகே கொடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு இமெயில் வந்துடும். ஒரு நாள்ல இருந்து 10 நாளுக்குள்ள உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிரும். அப்ரூவல் கிடைச்சோன்னா நீங்க நம்ம முன்கூறியபடி எல்லாமே சரியா இருக்கான்னு பார்த்துங்க. அதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா nrtqueries@gmail.comக்கு நீங்க மெயில் அனுப்பி திருத்திக் கொள்ளுங்கள். சவுதி அரேபியாவில் உங்க சகோதரர்கள் தமிழர்கள் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, இல்லை அவங்களுக்கான சிக்கல்கள், குரு படிச்சிட்டாரு கஃபீலு, இல்லாட்டி பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, போக முடியல, ஊருக்கு போக முடியல, இங்க வந்து லேபர் பிரச்சனையில நிறைய சிக்கல்கள் இருக்கிறாங்க அப்படின்னா nrtchennai@tn.gov.in உங்களுடைய பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அதில் அனுப்பி கொடுங்க. அப்படி இல்லாட்டி டோல் ஃப்ரீ நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். சோசியல் மீடியாலையும் நீங்க தொடர்பு கொள்ளலாம்.